Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இந்த வீடியோ வந்து அமாவாசைக்கு முன்னால், அதாவது புதன்கிழமை எடுத்த வீடியோ. அன்றைக்கி எப்படி எனக்கு நாள் போச்சு அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டுக்கு வெளியே இது வந்து குப்பை மேனி செடிங்க. இந்த குப்பை மேனி செடி பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும், நம்மளுக்கு தோல் நோய் இருந்தாலும், மலச்சிக்கல் இருந்தாலும், தலைவலி இருந்தாலுமே இதில் இருக்கிற அந்த இலைகள், பூக்கள், வேர்கள் எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. அது மட்டும் இல்லை, ஆன்மீகத்திலும் இதுக்கு வந்து ஒரு அதீத பலன் இருக்குங்க. குப்பையில் விளையக்கூடிய இந்த குப்பை மேனி வந்து நம்மளை கோபுரத்தில் கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சமீபத்தில் நான் ஊருக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, அங்கே வந்து எங்கள் கிராம தேவதை இருக்குது, சேஷம்மா அப்படின்னு சொல்லி. அங்கே வந்து ஐயர் தினமுமே காலையில் சாயந்தரம் வந்து பூஜை பண்ணிட்டு போவார். அவர் சொன்ன ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இந்த குப்பை மேனி செடி நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க நீங்கள். சிட்டியில் கிடைக்குதா அப்படின்னு தெரியல, கிராமத்துலலாம் நிறைய இருக்குங்க. இந்த குப்பை மேனி செடியை நம்ம எடுக்கும்போது சர்வதோஷ நிவாரணி நசி நசி அப்படின்னு ஒரு மூணு தரம் சொல்லிட்டு இந்த செடியை பிடுங்கணுங்க. எந்த செடியுமே டக்குன்னு போயிட்டு எடுத்துடக்கூடாது. அதுக்கு ஒரு வரைமுறை இருக்கும். இந்த செடியிலேருந்து நான் இந்த பூக்களை எடுத்துக்கிறேன், இந்த காய்களை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த குப்பை மேனி செடி வந்து எங்கள் வாசல்லையே இருந்தது, அதை தான் எடுத்துக்கிறேன். அதை வந்து பிடுங்கும்போது அந்த மந்திரத்தை சொல்லி பிடுங்கணும். அதாவது சர்வதோஷ நிவாரணி நசி நசி அப்படின்னு மூணு தரம் சொல்லிவிட்டு அதை எடுத்துட்டு, அது நமக்கு தேவையானது வந்து அந்த வேர் பகுதி மட்டும்தான். அந்த வேர் பகுதியை நம்ம கத்தினாலேயோ இல்லை சிசர்னாலேயோ கட் பண்ணக்கூடாது. கல் வச்சு தான் வந்து நம்ம நகம் படாமல் அதை அப்படியே கல் வச்சு எடுக்கணும். அந்த வேரை எடுத்துட்டேன் பாருங்கள். அந்த செடியை வந்து நம்ம எடுத்து போட்டுடலாம். அந்த வேரை எடுத்து சுத்தமாக கழுவிடணுங்க. கழுவிட்டு அமாவாசை அன்னைக்கு இந்த பரிகாரம் செய்யணும். இந்த வேரை எடுக்கிறது வந்து சூரிய உதய சூரிய வந்து உதயமானதுக்கப்புறம் தான் எடுக்கணும். சூரிய அஸ்தமனம் ஆகும்போது இந்த வேரை எடுக்கக்கூடாது. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துலையோ இல்லை மாலை நேரத்திலோ இந்த செடியிலேருந்து இந்த வேரை எடுக்கக்கூடாது. இந்த வேர் எடுக்கும்போது சூரிய உதய சூரியன் வந்து இருக்கணும். இப்போ நான் வேர் எடுத்து சுத்தமாக கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டேங்க. பூஜை அறையை சுத்தமாக டீப் க்ளீன் பண்ணிட்டேன் இன்றைக்கி. பொதுவாகவே ஆடி மாதம் வரத்துக்கு முன்னாடியே பூஜை அறையை வந்து டீப் க்ளீன் பண்ணுவேன். ஆனால் இந்த வருஷம் ஆடி மாதம் என்னால் அது மாதிரி பண்ண முடியல. காரணம் என்ன அப்படின்றது ஏற்கனவே வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். அதாவது நான் வீ வீட்டில் இங்கே இல்லை, சென்னையில் ஊருக்கு போயிருந்தேன், மாமியாருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இன்றைக்கி தாங்க எல்லாமே செய்கிறேன் நான். இது வந்து கடைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, கடையில் ஏற்றுற விளக்கு. கடையில் ஏற்றுற விளக்கு வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. நான் வீட்டில் அதை சுத்தமாக கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதை ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். தினமுமே காலையில் மாலையில் ரெண்டு வேளையிலுமே கடையில் விளக்கு ஏற்றுவாங்க. இப்போ ரெடி பண்ணிவிட்டு விளக்கு அதுக்குள்ளே வச்சிடுறேங்க. ஏன்னா வெளியில் ஃபேன் எல்லாம் போட்டோம் அப்படின்னா விளக்கு அணைஞ்சிரும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒன்று வாங்கியிருந்தோம். பித்தளையில் தான் பார்த்தோம், ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது, அதனால் ஸ்டீல்லே வாங்கினோம். முன்னாடி வந்து அது கண்ணாடிங்க.
இப்போ க விளக்கு வந்து கடைக்கு எடுத்துன்னு போகிற விளக்கு தனியாக ரெடி பண்ணி வச்சுட்டு வீட்டில் இருக்கிற எல்லாமே நான் பார்ட்டு பார்ட்டாக தாங்க செய்வேன். மொத்தமாக செய்ய மாட்டேன். மொத்தமாக செஞ்சோம் அப்படின்னா நிறைய வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு விதமான டயர்டு வந்துடும் நமக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பார்ட் வந்து ஒரு செட்டாக பார்ட் எடுத்து அதை கழுவி சுத்தமாக தொடச்சிடுவேன். அதே போல் இதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு அடுத்த பார்ட் எடுப்பேன். இப்படி தான் நான் ரெகுலராகவே நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். இப்போது ஒரு பார்ட் வந்து எடுத்துகிட்டு கழுவிட்டு தொடச்சி வச்சுட்டேன். கொஞ்சம் விபூதி போட்டு தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் விபூதி போட்டு துடைக்கலாம் அப்படின்னா. நம்ம நியூஸ் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை மாதிரி பிடிச்சிட்டு அதில் தேய்ச்சாலுமே நல்லா பளிச்சுன்னு வந்துடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி வச்சோம் அப்படின்னா ரெண்டு வாரம் வரைக்குமே பளிச்சுன்னு இருக்கும். இப்போது ஒரு பார்ட் வந்து தேய்ச்சி வச்சுட்டேங்க. விளக்கு, தூப கலசம், தட்டு, பஞ்ச பாத்திரம், மணி இது எல்லாமே ஒரு செட் ஆஃப் கழுவி வச்சு தொடச்சி வச்சுட்டேன். இதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அடுத்து வந்து சிலைகள்லாம் வந்து தனியாக எடுப்பேன். வீட்டில் இருக்கிற எல்லா சிலைகளுமே நம்ம என்ன தான் அபிஷேகம் பண்ணாலுமே நம்ம டேப் வாட்டரில் திறந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் கூட அப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து அபிஷேகம் பண்ணுறது இப்போ மலையிலேருந்து அருவி கொட்டுறதுக்கும் நம்ம தண்ணி எடுத்து கழுவுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி நினச்சிட்டு தான் நான் வந்து கொஞ்ச நேரம் அது வந்து மாதத்துக்கு ஒரு தரம் அது மாதிரி பண்ணுவாங்க. எல்லா சிலையும் வந்து டேப் வாட்டரை திறந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வைப்பேன். அதில் அவங்களுக்கு அது அபிஷேகம் பண்ணுற மாதிரி அப்படின்னு நான் நினச்சிப்பேன். இது சரியான முறையா அப்படின்னு எனக்கு தெரியல. விசேஷமான நாட்கள் அபிஷேகம் செஞ்சாலும் மாதத்துக்கு ஒரு தரம் இந்த மாதிரி தாங்க செய்வேன். இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு பார்ட் வந்து ரெடி பண்ணிட்டேன். அடுத்த பார்ட் சிலைகள்லாம் எடுத்துகிட்டு சிலைகள்லாம் சுத்தமாக கழுவிட்டு, எப்போவுமே சிலைகளை வந்து அழுத்தம் கொடுத்து தேய்க்கக்கூடாதுங்க. லைட்டாக லெமன் மட்டும் வச்சு லைட்டாக அதுக்குன்னு ஒரு ப்ரஷ் வச்சு தேய்ச்சிட்டு டேப் வாட்டர் கொஞ்சம் நேரம் திறந்துட்டு அதுக்கப்புறமா எடுத்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எல்லாமே இப்போ வந்து சிலைகளையும் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இது வந்து மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும். பெருமாள் வந்து ரொம்ப குட்டி காப்பர் சிலைங்களா, அது வந்து நிற்கவே மாட்டேங்குது, விழுந்துடுதுங்க. இந்த லக்ஷ்மி சிலை வந்து பிராஸில் செஞ்சது, அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் பெருமாள் சிலை வந்து அந்த மாதிரி இல்லை, எனக்கு கிடைக்கல. தேடி பார்த்தாங்க, அந்த மாதிரி கிடைக்கல. குட்டியாக தான் இருந்தது. அந்த குட்டியாக காப்பராக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு நுணுக்கமும் அப்படியே சிரிக்கிற மாதிரி. கௌலி சொல்லுது கேட்டிங்களா? அப்படியே கூஸ் பம்ப் ஆகுதுங்க எனக்கு. ஃபேஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். இவ்வளோ குட்டி தாங்க அந்த ஃபேஸு, சிரிக்கிறது, அவங்க அவருடைய மார்பில் இருக்கிற அந்த மகாலட்சுமி எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதை எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. கௌலியே வந்து பெருமாளோட இவ்வளோ சொல்கிறதா நான் நினச்சிக்கிறேன். அதே போல் அன்னபூரணி, வீட்டில் இருக்கிற எல்லா சிலைகளும். இந்த அன்னபூரணி வந்து அப்பா காசிலேருந்து வாங்கிட்டு வந்தது. இந்த அன்னபூரணி வந்து கிஃப்டாக எனக்கு வந்தது. எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிடுறேங்க. நாளைக்கு வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. பொதுவாக ஆடி அமாவாசை அப்படின்றது முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் வர அமாவாசை முருகப்பெருமானுக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு முருகப்பெருமானை யாரெல்லாம் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு சிவபெருமானோட அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் உடனே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது வந்து வலம்புரி சங்கு. வலம்புரி சங்கு எப்பவுமே பச்சரிசி மேலே வைக்கணும், வெறும் தரையில் வைக்கக்கூடாது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு பிளேட்டில் வந்து பச்சரிசி, அதில் வந்து ஸ்ரீம் அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த வலம்புரி சங்கு. நிறைய பேர் தண்ணி ஊற்றி துளசி வச்சு வைப்பாங்க. நான் அந்த மாதிரி பண்ணி வைக்கிறது இல்லைங்க. வாரத்துக்கு ஒரு தடவை பச்சரிசி போட்டு வைப்பேன். அதை அது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை அந்த பச்சரிசியை மாற்றிடுவேன். அந்த பச்சரிசியில் ஏலக்காய், கிராம்பு, ஒரு ரூபா நாணயம், தங்க நாணயம் இருந்தால் அதை போட்டு வைக்கலாங்க. அதோடு வந்து ஒரு துளசி இலையும் அதில் போட்டு வைக்கலாம். இது வந்து சால கிராமம் மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் சேர்ந்து இருக்கிற மாதிரி. இதை வந்து ஒரு வெள்ளி கிண்ணத்துல பச்சரிசி நிரப்பி அதுக்கு மேலே வச்சுருந்தேன். இப்போ அந்த வெள்ளி கிண்ணத்தில் வந்து நான் இந்த ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு வரேன் பார்த்தீங்களா, தங்கம் சேரணும் அப்படின்றதுக்காக அதை கண்டினியூ பண்ணுறேங்க. அதனால் சங்குக்கு முன்னாடியே கொஞ்சம் பச்சரிசி நிரப்பி அது மேலே வைக்கிற, அது நிற்கலைங்க. ரொம்ப வழவழன்னு இருக்குங்களா, அது சாஞ்சு சாஞ்சு போகுது. அதனால் பச்சரிசியில் அதை நிற்க வச்சுக்கிறேன். பூஜை ரூம் வந்து சுத்தமாக டீப் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா படத்தையும் எடுத்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த தேங்காவை மட்டும் நகர்த்தலைங்க. முதல் வாரம் செஞ்சு வச்சேன், ஒன்பது வாரம் செய்யணும். அது வந்து இது ஏழாவது வாரம் முடிஞ்சிருக்குங்க. இன்னும் ரெண்டு வாரம் பாக்கி இருக்குது. இதை மட்டும் நகர்த்தாமல் மற்றது எல்லாமே தொடச்சிட்டு டீப் க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு சாயந்தரம் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு செஞ்சுப்பேன். ஏன்னா காலை மாலை ரெண்டு வேளையும் தீபம் ஏற்றுவேங்க. இப்போ தான் மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. ஏன்னா எப்போவுமே நான் பூஜை அறையை அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு அடிக்கடிக்கு வந்து பார்ப்பேன். அவங்கள பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு ஆத்ம சாந்தி எனக்கு கிடைக்கும். ரொம்ப கோபம் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம் இருந்தாலும் நான் பகிர்ந்திருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தா இது மட்டும்தாங்க. ஒரு வாரம் வீட்டில் பொம்பளைங்க இல்லை அப்படின்னா அந்த வீடு எந்த நிலைமையில இருக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நீ போயிட்டா நான் எங்களாலாம் இருக்க முடியாதா, நாங்கள் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹோட்டலில் ஒரு வேளை சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும், மூணு வேளையும் சாப்பிட்டா என்ன ஆகும், உடம்பு கதற ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தண்ணி சாதமாவது செஞ்சு கொடுத்தா கூட நல்லாயிருக்கும், எப்படி சாதம் வடிக்கணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லி வீடியோ காலில் வந்து வெறும் சாதம் தண்ணி ஊற்றின்னு சாப்பிட்ற அளவுக்கு நிலைமைக்கு வந்துட்டாங்க. புதன்கிழமை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நிலவாசலில் ஒரு கிளாஸில் தண்ணியும் ஒரு வெல்லமும் வச்சுருக்குறேங்க. கோலத்தை மட்டும் வந்து மா போட்டு தொடச்சிட்டேன். கோலம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால் மா போட்டு தொடச்சி இதை வச்சுருக்கேன். வச்ச ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே எறும்பு பாருங்கள். இந்த கட்டெரும்பு எங்கேருந்து வந்ததுன்னே தெரியல, ஃபுல்லாக வந்து அப்படியே சூழ்ந்துக்குச்சுங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு முன்னால் இந்த மாதிரி செய்வேன் நான். அப்போ வந்து சின்ன சின்ன எறும்பு, இந்த கடிக்கிற எறும்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் வரும். ஃபஸ்ட் டைம் அந்த கட்டெரும்பு வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி தண்ணி வைக்கிறது, ஒரு இனிப்பு வைக்கிறது, நம்ம வீடு தேடி வர முன்னோர்களுக்கு அவங்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்கும் அவங்களுடைய வந்து பசியை ஆத்துறதுக்கும் நம்ம வாசலில் ஏதாவது ஒரு இனிப்பு, வெல்லம் தான் வைக்கணும் இல்லைங்க, சர்க்கரை வைக்கலாம், நாட்டு சர்க்கரை வைக்கலாம், ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் வைக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து வீடியோவில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.